தனது கல்வி தகமையை சபாநாயகரே விளக்குவார், அரசாங்கம் அறிவிப்பு. வவுனியாவில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபரை கைது செய்த போது குழப்ப நிலை. அரசின் பின்னணியில் பாரிய அரசியல் சூழ்ச்சி, அமைச்சர் வசந்த சமரசிங்க காட்டம். காணாமலாக்கப்பட்டோருக்காக அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும், விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மஹிந்தவின் முக்கிய புள்ளி இருவரிற்கு அமெரிக்கா விதித்த தடை. வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள், அனுர தரப்புக்கு எதிரணி சவால். போலீஸ் உத்தரவை மீறி தப்பிச் சென்ற கார் மீது துப்பாக்கி பிரயோகம். ஹெய்ட்டி வன்முறை தாக்குதலில் 110 பேர் படுகொலை. சபாநாயகர் அசோக ரன்வல்லவின் கல்வி தகமை தொடர்பில் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் எதிர்வரும் சில தினங்களில் அவரே தெளிவான விளக்கம் ஒன்றை முன்வைக்கவுள்ளார். அவரின் கல்வி தகமை தொடர்பிலான உறுதிப்படுத்தல்களை வெளிப்படுத்ததன் பின்னர் அவர் தொடர்பில் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை அரசாங்கம் அறிவிக்கும் என்றும் அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜயதிஸ்ஸ அறிவித்துள்ளார். சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பில் பல்வேறு தரப்பினரால் வெவ்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. எனவே எதிர்வரும் சில நாட்களில் இது தொடர்பில் சபாநாயகரே விளக்கம் அளிப்பார். அவருக்கும் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். எனவே இது தொடர்பில் சபாநாயகர் தெளிவுபடுத்துவார். சபாநாயகர் அவரின் தகுதி தொடர்பில் அறிவித்ததன் பின்னர் அவரின் தகமை தொடர்பில் வெளியிடப்படும் தகவல்கள் உண்மையெனில் அது தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கை என்னவென்பது தொடர்பிலும், அந்த தகவல்கள் போலியெனில் அது தொடர்பில் எடுக்கக்கூடிய நடவடிக்கை தொடர்பிலும் தீர்மானம் எடுக்கப்படும் என்று விளக்கமளித்தார். வவுனியாவில் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்த நிலையில் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டதை அடுத்து மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்தனர். வவுனியா நீதிமன்றத்திற்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் நேற்று மதியம் இந்த சம்பவம் இடம்பெற்றது. நீதிமன்றால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட நபர் ஒருவர் அந்த வீதியில் நிற்பதை அவதானித்த வவுனியா போலீசார் அவரை மடக்கி பிடித்துள்ளனர். இதன்போது அவர் போலீசாருடன் செல்ல மறுத்ததால் அந்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. இருந்தபோதும் கைது செய்யப்பட்ட நபர் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார். குறித்த கைது நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்ட போது அந்த பகுதியில் தொலைபேசியில் ஒளிப்படம் எடுத்ததுடன் அப்பகுதியில் தமது கடமைக்கு குழப்பம் விளைவித்தார்கள் என தெரிவித்த மேலும் இருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்கள் விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தேர்தலில் படுதோல்வியடைந்த தரப்பினர் அனைவரும் ஒன்றிணைந்து அரசாங்கத்தை நெருக்கடிக்குள்ளாக்க சூழ்ச்சி செய்கின்றனர் என வர்த்தகம் அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரிசி தட்டுப்பாட்டின் பின்னணியில் பாரிய அரசியல் சூழ்ச்சி உள்ளது. அனைத்து சூழ்ச்சிகளையும் சட்டத்தின் ஊடாக தோற்கடிப்போம் என்று குறிப்பிட்டார். அரிசி, தேங்காய் உட்பட அத்தியாவசிய உணவுப் பொருட்களுக்கான தட்டுப்பாடு குறித்து வினவிய போது மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் அரிசி தட்டுப்பாட்டுக்கு தீர்வு காண்பதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டுள்ளன. அரிசி உற்பத்தியாளர்களை நெருக்கடிக்குள்ளாக்குவதோ அல்லது அவர்களின் தொழில்துறையை கேள்விக்குள்ளாக்குவதோ எமது நோக்கமல்ல என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விவசாயிகளிடமிருந்து நேரடியாக நெல்லை கொள்வனவு செய்து அவற்றை அரிசியாக்குவதற்கான புதிய திட்டங்களை அரச கட்டமைப்பில் முன்னெடுப்பதற்கு அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் மாஃபியாக்களுக்கு ஒருபோதும் அடிபணியப் போவதில்லை என்றார்.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளுக்காக இனமத பேதமின்றி அனைவரும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டும் என இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் அம்பாறை மட்டக்களப்பு மாவட்டங்களுக்கான இணைப்பாளர் LL இஸ்ரீன் தெரிவித்துள்ளார். மக்கள் தமது உறவுகளுக்காக நினைவேந்தல்கள் செய்யும் சந்தர்ப்பத்தில் அவர்கள் அழுத்தங்களுக்கும் அச்சுறுத்தல்களுக்கும் உள்ளாகுவார்களாக இருந்தால் அவர்களின் அடிப்படை உரிமை மீறப்படுகின்றது. ஆகவே சுதந்திரமாக நினைவேந்தல்கள் செய்யும் சூழ்நிலையாக உருவாக்கப்பட வேண்டும். இதேபோன்று யுகத்திற்கு முன்னரும் பின்னரும் பலர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார்கள். தமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாத நிலையில் ஜனநாயக ரீதியாக நீதி கோரி போராடி வருகின்றனர். அவர்களின் ஜனநாயக ரீதியான போராட்டத்திற்கும் அவர்களின் உறவுகளுக்கு என்ன நடந்தது என்பதற்கான நியாயமான விசாரணைகளுக்காகவும் சமூகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது என தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் விமான சேவையின் முன்னாள் பிரதம நிறைவேற்று அதிகாரி கபில சந்திரசேன மற்றும் ரஷ்யாவுக்கான முன்னாள் தூதுவர் உதயங்க வீரதுங்க மற்றும் அவர்களது நெருங்கிய குடும்ப உறுப்பினர்கள் மீது அமெரிக்கா தடை விதித்துள்ளது. சர்வதேச ஊழல் எதிர்ப்பு தினம் மற்றும் மனித உரிமைகள் தினத்துடன் இணைந்து உலகெங்கிலும் உள்ள ஊழல் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்புக்கூறலை ஊக்குவிப்பதில் அதன் உறுதிப்பாட்டை வலியுறுத்தும் வகையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக கூறப்படுகின்றது. இதன்படி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினரால் ஏர்பஸ் விமானங்களை அதிக விலைக்கு கொள்வனவு செய்வதை உறுதிப்படுத்துவதற்காக லஞ்சம் பெற்றதாக கபில சந்திரசேன மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கை விமானப்படைக்கு மிக் விமானங்கள் கொள்வனவு செய்தமை தொடர்பான ஊழல் வேலை திட்டத்தை முன்னெடுத்ததாக உதயங்க வீரதுங்க மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பதவியானது வருடாந்திர ஒதுக்கீட்டு சட்டத்தின் பிரிவு 7301 கீழ் உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த குற்றச்சாட்டுகள் காரணமாக அவர்கள் அமெரிக்காவிற்குள் நுழைய தகுதியற்றவர்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களை ஏமாற்ற முயற்சிக்காமல் வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றும் வகையில் மின் கட்டணத்தை குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். நீர்மின் உற்பத்தியினூடாக 65% மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுவதால் இலங்கை மின்சார சபைக்கு செலவு குறைவடைந்துள்ளது. இதனால் பாரிய லாபம் ஈட்டப்பட்டுள்ளது. அவ்வாறு இருக்கையில் ஏன் மின் கட்டணத்தை குறைக்க முடியாது? வருடத்துக்கு இரு திருத்தங்கள் என காணப்பட்ட முறைமை ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்தால் 4ஆக அதிகரிக்கப்பட்டது. அக்டோபரில் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். எனினும் அதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படவில்லை. ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானங்களுக்கு அமைய ஜனவரியில் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியது. கடந்த மார்ச்சில் 4% மாத்திரமே மின் கட்டணத்தை குறைக்க முடியும் என்று இலங்கை மின்சார சபை கூறியபோது இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தலையிட்டு 21% கட்டண குறைப்பினை பாவனையாளர்களுக்கு பெற்றுக் கொடுத்தது. தேர்தல் மேடைகளில் 30% மின் கட்டணம் குறைக்கப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார். ஆனால் அவ்வாறு 30% மின் கட்டணத்தை குறைப்பதற்கு 3 ஆண்டுகள் செல்லும் என வசந்த சமரசிங்க குறிப்பிடுகின்றார். மின் கட்டண திருத்தம் குறித்த தீர்மானத்தை எடுக்கும் அதிகாரம் வசந்த சமரசிங்கவுக்கு இல்லை என்பதை கூட அவர் அறியாமல் இருக்கின்றார். பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுக்கே அந்த அதிகாரம் இருக்கின்றதும் என்றார்.
கடுவலை ஹேவாக பிரதேசத்தில் வீதியில் பயணித்த நபரொருவரை மோதி தப்பிச் செல்ல முயன்ற கார் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக கடுவலை போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் இன்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நபரொருவரை காரில் மோதி கொலை செய்வதற்கு முயற்சிப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீஸ் அதிகாரிகள் குழு ஒன்று குறித்த காரை நிறுத்துமாறு காரின் சாரதிக்கு உத்தரவிட்டுள்ளது. இதன்போது காரில் பயணித்த சந்தேக நபர்கள் போலீஸ் உத்தரவையும் மீறி அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். ஹெய்டி நாட்டில் கடந்த வார இறுதியில் இடம்பெற்ற வன்முறை தாக்குதலில் 110 பேர் குழு ஒன்றினால் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மாந்திரீகத்தின் மூலம் குழு குற்றல் ஒன்றின் தலைவரது குழந்தைகளுக்கு நோயை ஏற்படுத்தி அதன் மரணத்துக்கு காரணமாக இருந்தார்கள் என்று சந்தேகிக்கப்படும் வயதானவர்களை குறிவைத்து தாக்கிய போதே இந்த 110 பேரும் கொல்லப்பட்டதாக தேசிய மனித உரிமைகள் பாதுகாப்பு வலையமைப்பு தெரிவித்துள்ளது. கொல்லப்பட்ட அனைவரும் 60 வயதிற்கும் மேற்பட்டவர்கள் என்றும் மனித உரிமைகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வார்ப் ஜெர்மி என்ற குழுவின் தலைவரான மோனல் மிகா ஃபெலிக்ஸ் என்பவரின் குழந்தை நோய்வாய்ப்பட்ட நிலையிலேயே மத தலைவர் ஒருவரின் ஆலோசனையின்படி இந்த கொலைகள் மேற்கொள்ளப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஃபெக்ஸின் நோய்வாய்ப்பட்ட குழந்தை கடந்த சனிக்கிழமை பிற்பகல் இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த குழுவின் உறுப்பினர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை குறைந்தது 60 பேரையும் சனிக்கிழமை 50 பேரையும் கத்திகளை பயன்படுத்தி கொலை செய்துள்ளது. வார்ஃப் ஜெர்மி என்ற குழுவுக்கு தலைமை தாங்கும் ஃபெலிக்ஸ் 2022 அண்டை நாடான டொமினிகன் குடியரசில் நுழைய தடை விதித்தது. இதேவேளை கடந்த 2 நாட்களில் கொலை இடம்பெற்ற இடத்தில் 2018 குறைந்து 71 பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். அதே நேரம் கடந்த அக்டோபரில் ஹெய்ட்டிலும் மற்றொரு பகுதியில் சாலை கட்டணங்களை செலுத்தாமை காரணமாக 115 பேர் படுகொலை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.